பாலுக்கு ரெடி கண்டிஷனில் இளங்கறவையில் நல்ல கன்று மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடு. எங்களுக்கு வந்தோன்னே கறக்கிற மாதிரி கன்று மாடாக இருக்கணும். மாடும் நல்லா இளம் மாடாக இருக்கணும். கறவையும் ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவை குறையக்கூடாது. நல்லா கடித்தரையில் கட்டினாலும் நல்ல லட்சணமான கிடாரியாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு அருமையான கிடாரி இன்னைக்கு தலையீத்து கிடாரி விற்பனைக்கு பார்க்க போகிறேங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு ஆறு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு கன்று போட்டு ஒரு ஏழு நாள் ஆச்சுங்க. ஒரு வாரம் பக்கமாகுதுங்க. காலக்கண்ணுங்க, ஏழு நாள் ஆனால் காலக்கண்ணுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு தலைச்சனுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. மாடு நல்ல ஹைட்டுங்க, சரியான நீளங்க. மடியை பொறுத்த வரைக்கும் நல்லா அடைச்ச மடிங்க. மாடு மடி இருக்கிறது தெரியாதுங்க. நல்லா கறந்து விட்டா ஃபுல்லாக உடஞ்சிருங்க. அப்படியே கறவை நேரத்துக்கு அப்படியே லோடாகுங்க. நல்லா பூ காமுங்க. கறக்கிறக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பால் கறக்க தெரியாதவங்க கூட கறக்கலாங்க. முகலட்சணம் பாருங்க, அருமையான முகலட்சணங்க. நல்ல திரிபுள் கலருங்க. செவலை வெள்ளை கருப்பில் நல்லா செம்பு சட்டைங்க. நல்லா திரிபுள் கலரில் அருமையான மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹைட்டுங்க, நல்ல நெட்டு நீளம், நல்ல எலும்பு கணத்தில் அருமையான மாடுங்க. மாடு நல்ல சைஸுங்க. மாடு அடுத்த இதுக்கு மாடும் கறவை கூடி வருங்க. இப்போதைக்கு ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை படி ஏழு ஏழு படி பக்கமாக இப்போ கறவை இருக்குதுங்க. இப்போ ரெண்டு நேரம் சேர்த்து இந்த ஒரே வாரத்துலேயே ஒரு பதினோரு லிட்டர் பால் இருக்குதுங்க. மா கண்டிப்பாக இன்னொரு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் போகும்போதுங்க ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை கூடி வந்துடுங்க. பதினஞ்சு லிட்டருக்கு கறவை எச்சாத்தான் கறக்கணும் வந்து குறைச்சி கறக்காதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல எலும்பு கணத்தில், நல்லா ஜாதியில், மடியாம் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. நீங்கள் தேவைப்படுச்சுங்கன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். பட் மடியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் அடைச்ச மடிங்க. மடி சீக்கோ மடி கம்ப்ளைண்ட்டு இப்படி இருக்கிற மடி அமைப்பு வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா பூ காமுங்க. கறக்கிறக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. கறவையில் அப்படி ஒரு பொறுமையான மாடுங்க. பால் கறக்கிற வீடியோவும் பதிவேற்றம் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் நம்ம இடத்துக்கு வந்து நீங்கள் ரெண்டு நேரமும் தெளிவாக கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிட்டு போய்க்கலாங்க. நல்லா பால் நிறமாகட்டுங்க. நல்லா காம்பார் ரோஸ் காம்புங்க. கறக்கிறக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. மாடு உடம்பு நைஸுங்க. நல்லா இலக்கமான கிடாரிங்க. ஆறே பல்லு தலைச்சங்கன்னுங்க. ஒரு அஞ்சாறு இதுக்கு தெளிவாக வச்சு கறந்துக்கலாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா மேய்ச்சலுக்கெல்லாம் எங்கே விட்டாலும் சரிங்க. மே மேய்ச்சலுக்கு சூப்பரான மாடுங்க. நீங்கள் மா மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணி வாங்கிக்கலாங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்ல பெருங்கூட்டான கிடாரிங்க. நல்ல ஹைட்டு, நெட்டு நீளங்க. நல்லா மேப்பில், நல்லா உடம்பு கணத்தில், நல்லா எலும்பு கணத்தில் தெளிவான மாடுங்க. நல்லா மடி செட்டு அடைச்ச மடியில் சூப்பரான கறவைங்க. பால் கறக்கிற வீடியோ போட்டுக்கிறோம் பாருங்கள். எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நீங்கள் நம்ம இடத்துக்கு வந்து நீங்கள் கறந்து பார்த்து திருப்தியாக வாங்கிட்டு போகலாங்க. ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவைக்கு பயப்பட தேவையில்லைங்க. நம்ம சொல்கிற கறவை வந்து கறவை வச்சா தான் வருங்க, குறைச்சி கறக்காதுங்க. ஒன்று போட்டு ஒரே வாரம் தான் வச்சுங்க. நல்லா தீனி கொடுத்து நல்லா பராமரிக்கணும். உங்களுக்கு கறவை நல்லா கூடி வருங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. ஆறு பல்லு தலைச்ச கிடாரிங்க.
கண்ணு காலக்கண்ணுங்க. எல்லா பொருட்களும் தெளிவாக்குதுங்க. நல்லா எங்களுக்கு வ வந்தோன்னா கறக்கிற மாதிரி கன்று மாடு வேணும்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.